ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே சப்பாத்தி மாவெல்லாம் நான் நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ மாவுங்க, ஒரு பதினஞ்சு சப்பாத்தி போல் வரும். வெறும் சப்பாத்தி, சர்க்கரை போட்ட சப்பாத்தி எல்லாமே செய்யலாம். நம்ம இதை திரட்டுறதுக்கு இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பலகையில் எப்போவுமே ஒரு சைடு வந்து காய்கறி கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து அப்படியே வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து நம்ம சப்பாத்தி மாவும் திரட்டிக்கலாம். இது இல்லைன்னா தட்டு எடுத்துக்கலாம். தட்டு வந்து நம்ம நல்ல பிளேட்டான தட்டு வந்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, கிளாஸ்க்குள்ளே போட்டு இந்த மாதிரி இரும்பு ராட் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். இல்லைன்னா பைப் வந்து இந்த கரண்ட்டுக்கு எலக்ட்ரிஷியன் வேலை செய்யும் போது பைப்லாம் வச்சுருப்போம், அந்த பைப் இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி எடுத்து இப்போ இந்த கட்டையில் வந்து கொஞ்சமாக மாவு வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து தம்பி சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மாவு வந்து கொஞ்சமாக பலகையில் போட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி வந்து இப்படி நல்லா மாவில் டிப் பண்ணி நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். ஒரு சில டைமில் வந்து நம்ம சப்பாத்தி மாவு சப்பாத்தி சாப்பிட்ணும் இல்லை பூரி சாப்பிட்ணுன்னு நினச்சாலுமே கட்டை இல்லை இந்த மாதிரி தவா இல்லைன்னா செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா நம்ம கடாயில் வீட்டில் எப்போவுமே சமைக்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதோட இதில் இந்த மாதிரி பிளேட்டும் சரி நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சுருப்போம், அந்த மாதிரி யூஸ் ஈஸியாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். வாங்கலாம் எப்பயாவது ஒரு சில டைமில் பேச்சுலர் பசங்களும் சரி நிறைய பேர் ஒன்றா இருந்தாலுமே சரி, அப்போ வந்து இந்த மாதிரி ரொட்டி கட்டையும் சரி தோசை தவாவும் சரி இல்லைன்னா டக்குன்னு செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதோடு வந்து ஒரு எப்போவுமே உங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு பழக்கமாயிடும். இப்படி நல்லா வந்து தேய்ச்சிக்கணும். இது வந்து நல்லா அரை கிலோ மாவுலேயே கிட்டத்தட்ட பதினஞ்சு இருக்குன்னா இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால தான் இது வந்து நல்லா இப்படி மெல்லிசாக இருக்குது. நீங்கள் எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லா மாவையும் திரட்டி எடுத்த அப்புறமா இந்த மாதிரி கடாயை நல்லா சூடு பண்ணிக்கணும். நல்லா சூடான அப்புறமா அடுப்பு வந்து ஸ்லோவான ஃப்ளேமில் கொஞ்சமாக இறக்கி வச்சுட்டு இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு சைடு நல்லா லைட்டாக எலும்பி வந்த அப்புறமா நம்ம திருப்பி போட்டு அந்த சைடும் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்படி லைட்டாக திருப்பி போட்டோம்னா இப்படி நல்லா எலும்பி வர பாருங்கள், இவ்வளோ நல்லா பபுள் பபுளாக வருது. இது வந்து வீட்டில் நம்ம செக்காக வச்சுருந்தோம்னா சப்பாத்தி சுடுற அந்த கம்பி வச்சுருந்தோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். தவாவில் செய்யும் போது நமக்கு அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம இப்படியே செய்யும் போது இது நல்லா வந்துடுது. அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் அப்படியே செஞ்சுட்டேன். இப்படி போட்டுட்டு ஜஸ்ட் பபுள் மாதிரி வந்த அப்புறம் திருப்பி போட்டு அந்த சைடு வந்த அப்புறமா நம்ம இப்படி கரண்டியில் இப்படி நல்லா அழுத்தி விட்டோம்னா நல்லா வந்து எலும்பி வந்துடும். இதே போல் எல்லா சப்பாத்தியும் செஞ்சிடலாம். இந்த பக்கம் வந்து இது நல்லா இந்த மாதிரி பபுள் பபுளாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் இதே போல் செஞ்சு எடுத்த அப்புறமா ஒரு ரெண்டு சப்பாத்தி போல் வந்து ஈவினிங் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறதுக்கு ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி வச்சு பாதியில் வந்து இந்த மாதிரி சர்க்கரையை கொட்டி அப்படியே இது மடிச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் நான். இப்போ சர்க்கரை இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி மடித்ததை த நம்ம கடாய்க்குள்ளே வச்சு கொஞ்சம் லைட்டாக வந்து சூடாகணும். நம்ம எப்போவும் செய்கிற மாதிரி தான். லைட்டாக இந்த மாதிரி வந்த அப்புறம் திருப்பி போட்டு அதுக்கப்புறமா இந்த சைடும் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்த அப்புறமா லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு நம்ம ரெண்டு சைடும் நல்லா வந்து வேக வச்சோம்னா இது நல்லா பஃப்னு பபுள் மாதிரி வருங்க. தவாவில் கூட செய்யலாம். ஆனால் நல்லா வந்து கொஞ்சம் வேக வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு வந்து இந்த பரோட்டாலாம் மடித்து செய்ய தெரியலனா இந்த மாதிரி நீங்கள் மெத்தட் கூட யூஸ் பண்ணலாம். காய்கறிகள் வச்சு செய்யும் போதுமே சரி. அதோட சர்க்கரை போட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்க சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். சர்க்கரையும் சரி, இல்லை வெல்லம் துருவல் கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா பால் பவுடர், சர்க்கரை இதெல்லாம் வச்சுட்டு ஒரு வீடியோ கூட பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு பாதியில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.